வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ காந்தாரி மிளகா. இது 8 மாதமாக நம்மகிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 5வது முறையாக காய் காய்ச்சிருச்சு. 4 முறை இதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம். ஊடால கூட நம்ம இதுக்கப்புறம் வராதுன்னு நினச்சி விதையெல்லாம் எடுத்தோம். ஆனால் பாருங்கள், 5வது முறையும் காய்ச்சிருக்கு. இளமேனிக்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காயும் வானத்தை பார்த்து நிற்கிது. அருமை ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, ஒரு வருஷமாக நிற்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட இந்த மிளகா செடி ஒரு வருஷம் காய்க்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எத்தனை முறை காய்க்குதுன்னு. இது 5வது முறை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஒரு சின்ன பக்கெட் தான், 12 இன்ச்சு க்ரோ பேக் தான். பெரிய அளவில் கவனிப்புலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உரம்லாம் போய் தேடி எடுத்துலாம் போடுறதில்ல. இதில் விழுகிற இலையும் நம்ம மாவாட்டுறதுக்கு அரிசி ஊறப்பட்ட கழனி தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா பூக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எவ்வளோ குட்டியாக பழுத்துருச்சு. இது சீனி மிளகான்றாங்க. அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you.